இந்து திருமண சட்டத்தின் கீழே ஒரு திருமணம் நிலைக்கத்தக்க திருமணம் அப்படின்னா, அதாவது வேலிட் மேரேஜ்னா என்னென்ன காரணிகள் இருக்கணும், conditions for valid Hindu marriage. முதல்ல வந்து திருமணம் ஆகக்கூடிய அந்த ஆணும் பெண்ணும் புத்தி சுவாதீனத்தோட இருக்கணும். இதுதான் கண்டிஷன் நம்பர் ஒன். ரெண்டாவது வந்து மணமகனுக்கு இருபத்தி ஒரு வயது முடிந்திருக்க வேண்டும், மணமகளுக்கு பதினெட்டு வயது முடிந்திருக்க வேண்டும். ரெண்டு பேருமே அந்த திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த மணமகனும் மணமகளும் ப்ரொஹிபிட்டட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடாது, அதாவது சப்பிண்டா உறவு முறையில இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்து இந்து முறைப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து சாதாரணமா அண் பெரியம்மா பையங்க, சித்தம்மா ப பொண்ணுங்க, அந்த மாதிரி அண்ணன் தங்கை அந்த உறவுல இருக்கிறவங்கள நம்ம திருமணம் செய்து கொள்ள மாட்டோம். அது வந்து ப்ரொஹிபிட்டட் ரிலேஷன்ஷிப்னு சொல்லுவோம். நமக்கு என்ன பழக்க வழக்கமோ அந்த உறவு முறைகளுக்குள்ளதான் நம்ம வந்து திருமணம் செய்து கொள்ள முடியும். இதுவே நம்மளுடைய இந்து திருமணத்துல பாத்தீங்கன்னா சில சமூகத்தினர் வந்து தாய் மாமாவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. இந்த இடத்துல அந்த தாய் மாமாங்கிறது ப்ரொஹிபிட்டட் ரிலேஷன்ஷிப்ல வரும். சில இடத்துல வந்து தாராளமா தாய் மாமாவை கல்யாணம் பண்ணிப்பாங்க. சோ அந்த திருமணம் ஆகக்கூடிய அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற உறவு முறை வந்து சரியான உறவு முறையா இருக்கணும். அதே அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னா, திருமணத்தின் பொழுது அந்த மணமகன் அல்லது மணமகளுக்கு திருமணமாகி அவங்களுடைய கணவரோ மனைவியோ உயிரோடு இருக்கக்கூடாது. அப்படி உயிரோடு இருந்தாங்கன்னா அவங்க வந்து விவாகரத்தாகி இருக்கணும். ஸோ இவங்க வந்து வேலிட் திருமணத்துக்கு அவங்களுடைய திருமண உறவு வந்து முறிஞ்சிருக்கணும், இல்ல அந்த மனைவியோ கணவனோ இறந்திருக்கணும். அந்த மாதிரி இருந்தாதான் அந்த திருமணம் வந்து தக்க திருமணம். அதே மாதிரி அந்த திருமணம் வந்து அவங்கவுங்களுடைய கஸ்டம்ஸ், அவங்கவுங்களுடைய வழிமுறைகளை பின்பற்றி நடந்த திருமணமா இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, யார் யாரை கல்யாணம் பண்ணிக்கலாம், இந்த இந்த மாதிரி இந்தந்த முறைப்படி பண்ணாதான் இந்து திருமண சட்டத்துல அது வந்து வேலிடான திருமணம்னு சொல்லுவாங்க. அந்த முறைப்படி அந்த முறைகளை அவங்க வந்து ஃபாலோ பண்ணிருக்கணும். அந்த கஸ்டம்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அந்தந்த அந்த கணவன் மனைவிங்கிறவங்க அவங்கவுங்க உறவுல எந்தெந்த முறைகள் சரியான முறைகளோ எந்தெந்த கஸ்டம்ஸ் இருக்கோ அதை அதை பேஸ் பண்ணி அந்த கஸ்டம்ஸை முன்னிறுத்தி அவங்க திருமணம் செய்திருக்கணும். இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் இருந்தா மட்டும்தான் அந்த திருமணம் வந்து செல்லத்தக்க திருமணம், வேலிட் திருமணம்னு சொல்லுவோம். அது இல்லாம முக்கியமா இந்து திருமண சட்டத்தின் கீழே திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ரெண்டு பேருமே இந்துக்களா இருக்கணும். இதுவும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.